ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Tailoring House. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங்ஸ் வீடியோஸில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மூணு சைஸ் ப்ளவுஸு கழுத்து அகலம் எவ்வளோ வச்சு கட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கெல்லாம் அதை பார்த்தோன்னே ஒவ்வொரு சைஸ்க்கும் எவ்வளோ அகலம் கழுத்து வச்சா கரெக்டாக இருக்குன்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இப்போது ஒவ்வொரு சைஸ்க்கும் எவ்வளோ அளவு டாட் பிடிச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அப்படின்னு டாட் பிடிக்கிறதுல அளவுகள் மாறுபடும் இல்லைங்களா? அந்த டாட் பிடிக்கிறதுல எவ்வளோ எவ்வளோ அளவு மாறுபடும். ஒவ்வொரு சைஸ்க்கும் நான் டாட் பிடிச்சி காமிக்கிறேன். முப்பத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தி ஆறு மூணு சைஸ்க்கும் நான் வந்துட்டு உங்களுக்கு டாட் பிடிச்சி காமிக்கிறேன். கப் டாட் பிடிச்சி காமிக்கிறேன், கவனமாக பாருங்கள். இது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு பிடிக்க போகிறோம். முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு இங்கே பாருங்கள், இங்கேருந்து டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே ஒரு ரெண்டே முக்கால், ஓகேவா? இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு கப் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களா இருந்தால் ரெண்டே கால் வச்சுக்கலாம். இந்த உயரம் ரெண்டே முக்கால், ஓகேங்களா? இப்போது இதில் நீங்கள் நேராக நம்ம ஒரு டாட்டு பிடிச்சிக்கலாம். ரெண்டே போதும், ரெண்டே கால் வேண்டாம், ரெண்டே போதும், இதுவே பெருசாக இருக்குது. இப்போ நம்ம இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பில் பாருங்க, இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பு இந்த மாதிரி இருக்கணும் இந்த டாட் பிடிக்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா இதுக்கான சென்டராகவும் இருக்கலாம். உங்களுக்கு இது எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது இங்கே வரணும். அப்புறம் இந்த ரெண்டுக்கும் சேர்ந்தா இங்கே ஒரு ஒன்றரை ஒன்றே முக் ஒன்றரை இன்ச்சு கேப்பில் இந்த டாட் வரணும். இது இங்கிருந்து வரணும். இதுக்கு ரெண்டே கால் தான் அகலம், ரெண்டரை இன்ச்சு உயரம். இதை மட்டும் கீழே நடு சென்டர் டாட்டை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னாவே மீதி டாட்லாம் உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ நான் இதை தைச்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இப்படி சென்டர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி வரும் இந்த துணி, இப்படி வரும். என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி இந்த தையலை நான் லாங் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன். ரெண்டு தையல் போடணும். போடும்போது அடுத்தது இது இது வந்து உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த சென்டர் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல சென்டர் இருக்குது இல்லைங்களா, இதில் கூட பிடிச்சிக்கோங்க, கரெக்டாக வரும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணினீங்கனாலும் கரெக்டாக வரும். ஒரு ஒன்றரை இன்ச்சில் இருந்து கீழே வர வர நமக்கு மேலே வர வர கொஞ்சம் அகலமாகவும் இங்கே வர வர கொஞ்சம் கூர்மையாகவும் கொண்டுட்டு வந்து நம்ம இந்த தையலை முடிக்கணும். இதையும் நீங்கள் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் இதை இப்படி லைட்டாக தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மடிப்பு தானாகவே கிடைக்கும். இப்படி இப்படி தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மடிப்பு தானாகவே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதில் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த பக்கமாக பிடிச்சிக்கிறீங்க, அவ்வளோதான். இந்த அளவு வந்துட்டு முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸுக்கான அளவு. அடுத்தது நான் நாற்பது இன்ச்சுக்கு உங்களுக்கு கப் டாட் பிடிச்சி காமிக்கிறேன். அடுத்தது இது நாற்பது இன்ச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு வைங்க. அதில் வந்துட்டு ரெண்டே முக்காலில் மார்க் பண்ண ஃபஸ்ட்டு மார்க்கு, இதில் மூணு. ஓகேங்களா? இப்படி மூணு இல்லை, இப்படி வச்சேன் நான், இப்படி வச்சு மூணு வச்சுருக்கேன். இந்த கேப் வந்துட்டு அதில் ரெண்டு வச்சோம், இதுக்கு ரெண்டரை. சைஸை பொறுத்து மாறும் இல்லைங்களா? அந்த உயரம் வந்துட்டு ரெண்டரை வச்சுருந்தோம் அதில், இதில் ரெண்டே முக்கால். இதை எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு தடவை உங்களுக்கு வீடியோ புரியலை அப்படின்னு சொன்னால் செகண்ட் டைம் ரிவ்யூ பண்ணி நீங்கள் மறுபடியும் பாருங்கள். இப்போ இதில் சென்டர் பார்த்துக்கலாம். சென்டர் பார்த்தே ஃபஸ்ட்டு வைங்க. நாலு நாலே கால் இருக்குது இந்த இடம். சென்டர் வச்சிங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்படி இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா, இதிலிருந்து இது மூணு, இங்கிருந்து இது ரெண்டரை, இங்கிருந்து இது ரெண்டே முக்கால். ஓகேங்களா? இந்த அளவு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சு அப்படின்னாவே மற்ற அளவுகளை நாம் இதை வச்சே எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயும் நான் பிடிக்கிறேன். இதுவும் அப்படி தான். கப் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னொரு அரை இன்ச்சு கூட்டிக்கலாம். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவு போதும். இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாக வைக்கணும். நம்ம கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நார்மலான பாடி அப்படின்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது உங்களுக்கு தெரிட்டு ஒரே நூல்லையும் நான் ஸ்டிச் பண்ணுறேன், நூல் மாற்றலை. அடுத்தது சென்டர், இங்கே நம்ம வி பட்டிக்கு வைக்கிற இடத்துக்கு இருக்கிற டாட்டு பிடிக்கிறோம். இந்த ரெண்டையும் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த துணியை இப்படி லைட்டாக தூக்கி விட்டோன்னா இங்கே ஒரு மடிப்பு விழுகும் பாருங்கள். இந்த மடிப்பில் இந்த ஒன்றரை இன்ச்சு கொஞ்சம் முன்னாடியே நம்ம இந்த டாட்டை நிறுத்திக்கணும். அந்த மாதிரி இந்த டாட் பிடிங்க. நான் சொல்லியிருக்கிற அளவு எல்லாமே மீடியமாக அந்தந்த அளவுக்கு தகுந்த அளவுக்கு கப் சைஸ் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். எந்த கரெக்ஷனும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அடுத்தது இது வந்துட்டு நாற்பத்தி ஆறு இன்ச்சு. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸ்னோட அளவு நாற்பத்தி ஆறு. நம்ம இதுக்கு வந்து எப்படி கப் சைஸ் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், எடுத்துக்கோங்க. இங்கேருந்து மூன்றையில் மார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதில் மூணில் மார்க் பண்ணோம், இதில் நீங்கள் மூன்றையில் மார்க் பண்ணுங்கள். மூன்றையில் மார்க் பண்ணி இங்கே அகலமும் வந்துட்டு மூன்றையே வைங்க. ரெண்டரை மூணு, இதுக்கு மூன்றரை. இன்னும் பெருசாக கப் சைஸ் வேணும்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு அரை இன்ச் சேர்த்து நாலாக கூட வச்சிடலாம். அப்புறம் உயரமும் மூன்றரை இருக்கணும். ஏன்னா அவங்க பாடி வெயிட்டுக்கு தகுந்த அளவுக்கு அந்த உயரமும் கப் சைஸ் மேலே கொடுத்தா தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இல்லைன்னா கீழே கீழே பார்த்த மாதிரி தொங்குன மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த உயரம் கொடுக்கறது. இந்த பாடி அளவுக்கு நம்ம இந்த உயரம் அதனால தான் கொடுக்குறோம். இப்போ இதில் ஆறு இருக்குது. நான் சென்டரில் மூணில் வச்சு மார்க் பண்ணி இதோட இதை நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுகளை இந்த சென் இந்த இந்த அளவை கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னாவே இது ரெண்டும் உங்களுக்கு தானாகவே வந்துடும். இது நாற்பத்தி ஆறு இன்ச்சுக்கான கப் டாட்டு. டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த இந்த டாட் பிடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரொம்ப கிட்டையும் நிறுத்திட்டேன், அதனால் இன்னும் கொஞ்சம் அடிக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இப்படி இருக்குது. இதை நம்ம லைட்டாக இப்படி தூக்கி விட்டோன்னு சொன்னால் இந்த இடத்துல வரணும். இதுக்கு பெருசாக அளவு எடுக்கணுன்றதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு மடிப்பு விழுது பார்த்தீங்களா? இப்படி இதை கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்திடுங்க. இது பெரிய சைஸ் இல்லையா, அதனால் ஒன்றரை இன்ச் வரைக்கும் கொண்டு போக வேண்டாம். ஒரு ரெண்டு இன்ச் முன்னாடியே நிறுத்திக்கோங்க. இப்போ இந்த கப் டாட்டா நீங்கள் பாருங்கள். மூணையுமே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இது ஃபார்ட்டி சிக்ஸ்க்கான அளவு, இது உங்களுக்கு ஃபார்ட்டிக்கான அளவு, இது உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர்க்கான அளவு. ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவு வச்சு கப் டாட் பிடிக்கணும், நல்லா எடுப்பாக இருக்கிறதுக்கு எப்படி பிடிக்கணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அழகாக சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த கப் டாட்டில் எந்த மிஸ்டேக்கும் வராது, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். Okay, thank you.